Devotee Nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பகுதியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நிகழக்கூடிய சனிப்பெயர்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். இந்த சனி அப்படிங்கிற ஒரு கிரகத்தின் பெயரை கேட்டாலே எல்லாருமே அதிருவாங்க. அந்த அளவுக்கு அவர் வச்சு செய்யக்கூடிய ஒரு கிரகம். அந்த அளவுக்கு ஒரு KGF எஃபெக்டை கொடுக்கக்கூடிய இந்த கிரகத்தை பார்த்து யாரெல்லாம் பயப்படலாம், யாரெல்லாம் தைரியமாக இருக்கலாம், யாரெல்லாம் குதூகலம் அடையலாம் அப்படிங்கிற விஷயங்களை இந்த பகுதியில் சொல்ல போகிறேன். இதில் இந்த பயப்படலாம்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே ஒரு சில கிரகங்களால் காப்பாற்றவும் பட போகிறார்கள். அதை பற்றியெல்லாமும் இந்த பகுதியில் நீங்கள் பார்க்கவே போகிறீங்க. இது ஒரு எந்த இடத்துல பள்ளம் இருக்குது, எந்த இடத்துல மேடு இருக்குது, எந்த இடத்துல நம்ம ஒரு நந்தவனம் இருக்குது அப்படின்னு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். இது ஒரு ஃபோர்காஸ்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, பின் வருவதை முன்பே நம்ம அறிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் செயல்பட போகிறீங்க. அதுக்கான விஷயங்களை தெளிவாக நான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் பார்த்து முடிக்கும் பொழுது நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மிக சரியாக திட்டமிடலாம். அடுத்து வரக்கூடிய 2.5 வருட காலங்களுக்கும் இந்த பலன்கள் பொருத்தமாக இருக்க போகுது. ரொம்ப கவனமாக பார்த்துட்டு வாங்க. இது அப்படியே உங்கள் லைஃப்பில் நடக்கும் பொழுது நீங்கள் அப்போவே அவர் சொன்னார், நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாம், அல்லது அப்போவே சொன்னார் முயற்சி பண்ணால் கிடைக்கும்னு, நம்ம முயலாமல் விட்டுட்டோமே அப்படின்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. அதனால் நீங்கள் இப்போவே இதை பார்த்து மிஸ் பண்ணிடாமல் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயம் உங்கள் லைஃப்பில் இந்த 2025 துவங்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சிங்கிறது பல நல்ல மாற்றங்களையும் பல படிப்பினைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையில் அமைய போகுது. ஸோ இதை பார்த்து கவனமாக பயன்பெறுங்கள். இந்த பகுதியின் இறுதியில் உங்களுக்கு என்ன செய்தால் கெடுதலான சூழ்நிலைகளிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிற இலவச பொது பலன்களும் நான் சொல்வதாக இருக்கு. ஆனால் அது முதலில் வரக்கூடிய 100 நபர்களுக்கு மட்டுமே சொல்லக்கூடியதாக நான் இருக்கேன். ஏன்னா எல்லாருக்கும் சொல்வதற்கு என்கிட்ட நேரம் கிடையாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பி விடுங்க. உங்களுக்கு உங்களுடைய பிறந்த தேதியும் பெயரையும் நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விட்டீங்கன்னா உங்களுக்கான பெயர் நன்றாக பொருந்தி இருக்கா இல்லையாங்கிறத சொல்லுவேன். ஏன்னா ஒரு பெயர் சரியாக அமைஞ்சிருந்துச்சுன்னு வைங்க, கிரகம் உங்களுக்கு சரிவர கை கொடுக்கலனாலும் உங்களுடைய பெயர் வலிமையினால் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். அப்படி அந்த பெயர் சரியாக அமையலைன்னா என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்லிடுறேன். ஏன்னா எண்கள் பெயரில் வலுவாக அமையும் பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் மிகச்சிறந்த உச்சத்தை அடைகிறான் அப்படிங்கிறத பெரிய பெரிய விஞ்ஞானிகளும் சரி பொறியியல் வல்லுநர்களுமே கூட ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கான சான்றுகள் நிறைய இருக்குது. அது நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டியது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் அனுப்பணும்.
இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். கன்னிராசி பொறுத்த வரைக்கும் இந்த 2025 சனி கிரக பயிற்சி அப்படிங்கிறது எதுவும் பெரிய பாதிப்புகளை உண்டு பண்ணிடுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் தாங்க அடி எடுத்து வைக்கிறீங்க. ஏன்னா 7ஆம் வீட்டுக்கு வரார். அது வந்து கண்டக சனி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு பக்கம் வந்து உங்களுக்கு வந்து நிறைய ஆசை காண்பித்து மோசம் செய்வதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரியான விஷயங்களே அமையும். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து பக்கத்தில் நெருங்கி வந்து அது கடனாக இருக்கலாம், அல்லது இவ்வளோ நாள் வரன் அமையாமல் ஒரு திடீர்னு ஒரு திருமண வாய்ப்பு கூடி வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த திருமண பந்தத்தில் நுழைவீங்க, அதுவே உங்களுக்கு எண்டு கார்டு போட்டுரும். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் எதுவாக இருந்தாலுமே தள்ளி போட்டு அதை நீங்கள் வந்து ஆற அமர செய்வதே சாலச் சிறந்ததுன்னு சொல்லுவேன். இந்த 2.5 வருட காலங்கள் அப்படிங்கிறத வந்து நீங்கள் முடிந்தவரை நீங்கள் பக்குவமாக கையாள வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஆனால் இதில் ஒரு ஆறுதல் பரிசாக உங்களுக்கு வந்து ராகு கேதுவின் கால பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. இது எல்லாமே இந்த 2.5 வருட காலத்திலேயே நிகழுது. ராகு கேதுங்கிறது ஒரு பக்கம் சனி வந்து மார்ச் மாதம் பயிற்சி ஆகுதுன்னா ஏப்ரல் மாதம் ராகு கேது பயிற்சி ஆகுது, மே மாதம் குரு பயிற்சி ஆகுது. இதில் ராகு கேது வந்து ராகு 6ஆம் இடத்துலையும் கேது 12ஆம் இடத்துலையும் இருக்கும் பொழுது உங்களுக்கு பெரிய கெடுதல்களிலிருந்து உங்களை காப்பாற்றுகிறார். உங்களுடைய சிக்கல்களை அவர்கள் கொஞ்சம் கம்மி பண்ணுவாங்க. இதுக்கிடையில் குருவுமே வந்து உங்களுக்கு நகர்வார். ஸோ குருவுடைய இம்பேக்ட் எல்லாமே வந்து குரு வந்து எந்த இடத்தில் இருந்தாலும் அவருடைய பார்வை பலம் அப்படிங்கிறது நன்மை செய்யக்கூடியதாகவே இருக்கும். அதுவுமே உங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃபை தரும். ஸோ உங்களுடைய முயற்சிகளில் வேகத்தை காட்டாதீங்க, விவேகத்தை காட்டுங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசித்த ஒரு விஷயத்தில் இறங்குங்க. அதே போல் தெய்வ வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து நிறைய சித்தர் குரு மகான்கள், குறிப்பாக ஷீரடி சாய்பாபா, மகான் ராகவேந்தர் போன்ற குரு மகான்களை நிறையா வழிபடுங்க. அது உங்களுக்கு பெரிய அளவுக்கு மாற்றத்தை தரும், முன்னேற்றத்தை தரும், உங்களுடைய சிக்கல்களிலிருந்து உங்களை விடுவிக்கும். ஏதாச்சும் ஒரு நேரத்தில் நீங்கள் வந்து தவறுதலான முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகளில் அந்த ஒரு மன தெளிவை வந்து சித்தர் குரு மகான்கள்ட்ட நீங்கள் தஞ்சம் புகும் பொழுது தான் உங்களுக்கு கிடைக்கும். அதிலிருந்து நீங்கள் வந்து காப்பாற்றப்படுவீர்கள். ஸோ இந்த 2.5 வருட காலங்கள் வரைக்குமே தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகளிலிருந்து உங்களை நீங்கள் வந்து தள்ளி வச்சுக்கோங்க. அதுவே உங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு நெகட்டிவ் இம்பேக்டை வந்து கம்மி பண்ணுவதற்கு உதவியாக இருக்கும். அந்நிய பாஷை பேசுபவர்கள், புதிதாக பழகக்கூடிய நபர்களால் உங்களுக்கு சிரமங்கள் வரலாம். அவர்கள் வந்து ஆரம்பத்தில் வந்து தேனொழுக பேசிட்டு உங்கள்கிட்ட வந்து காரியம் சாதிச்சுட்டு போகக்கூடிய நபர்களாக இருக்கலாம், ஏமாற்றி செல்லக்கூடிய நபர்களாக இருக்கலாம். அவர்களிடம் இருந்து நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். யார் புதிதாக பழகினாலும் இந்த காலகட்டத்தில் அவர்களை நம்பி கடன் வாங்கி தருவதோ, ஜாமீன் கையெழுத்து போடுவதோ இது எதுவுமே நீங்கள் வந்து செய்யக்கூடாது. உங்களுடைய வார்த்தைகளை வாங்கியே, உங்களுடைய ரகசியங்களை வாங்கியே உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய சூழ்நிலைகளும் இந்த காலகட்டத்தில் நிகழும். அப்படிங்கிறதுனால வார்த்தைகளை மிக அளந்தே நீங்கள் பயன்படுத்துங்க. அவ்வளோ சீக்கிரம் யார்ட்டையும் எந்த கமிட்மெண்ட்டும் கொடுத்துடாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க. அதே போல் உங்களுடைய ப்ரெசண்ட்டு சுச்சுவேஷன் எதுவாக இருந்தாலும் அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதுமானது. இருக்கிறத விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி போகும் பொழுது, அல்லது இருக்கிற தொழிலை விட்டுட்டு புதிதாக ஒரு தொழிலை காலடி எடுத்து வைக்கிறேன்னு நீங்கள் போகும்போது கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு இம்பேக்ட் பண்ணும். அது உங்களுக்கு நெகட்டிவான ஒரு தன்மைகளை கொடுத்துரும். ஸோ அதுலேருந்தெல்லாம் நீங்களே உங்களை காப்பாற்றிக்கலாம். பிரயாணம் பண்ணும்போது கூட வந்து சந்திராஷ்டம தினங்களில் பிரயாணம் பண்ணுவதை தவிர்த்து கொள்வதும் உங்களுக்கு ஒரு சாலச்சிறந்த ஒரு பரிகாரமாகவே நான் சொல்லுவேன். ஏன்னா சனி வந்து கண்டக சனியாக அமையும் பொழுது உங்களுடைய புத்தி குழப்பம்ங்கிறது அதிகமாக இருக்கும். இதில் வந்து கூடவே நீங்கள் வந்து அந்த நான் சொன்னது மாதிரியான சந்திரனால் ஏற்படக்கூடிய ரொம்ப ஒரு நெகட்டிவான இம்பேக்டை உருவாக்கக்கூடிய சந்திராஷ்டம தினங்களில் உங்களுடைய கன்னி ராசிக்கு ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சந்திராஷ்டம தினங்கள் எதுன்னு கேலண்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த குறிப்பிட்ட நாட்களெல்லாம் தவிர்த்துட்டு நீங்கள் ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணும் பொழுது ஒரு பக்கம் சனியினால் கொடுக்கக்கூடிய நெகட்டிவ் எஃபெக்ட்லேருந்தும் உங்களை நீங்கள் காப்பாற்றிக்குவீங்க. இன்னொரு பக்கம் மேற்கொண்டு கெடுதல்கள் வேறு கிரகங்களால் வராத அளவுக்கும் உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளலாம். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி உங்களுக்கான இலவச பொது பலன்கள் வழங்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தையும் நேமையும் அனுப்புங்க. குழந்தைக்கு பேர் வச்சுருந்தீங்கன்னா குழந்தையுடைய பிறந்த தேதியும் பேரையும் அனுப்பலாம். யாரெல்லாம் வியாபாரம் செய்கிறீங்களோ உங்களுடைய வியாபார பெயரை கூட நீங்கள் அனுப்பிச்சி வைக்கலாம். அந்த வியாபார பெயரை சரி செய்யும் பொழுது இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டங்களில் உங்களுடைய லாபங்களை மிக அதிகப்படியாக நீங்கள் பெருக்கிக் கொள்ள முடியும். யாருக்கெல்லாம் பெயர் சரியாக அமையலையோ அவங்க பெயர் சரியாக மாறும் பொழுது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு துன்பமான காலகட்டமாக இருந்தாலும் அதை நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை இறைவனே இந்த பகுதியின் மூலம் உங்களுக்கு வழங்கியிருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அனுப்புங்க. முதல் 100 நபர்களுக்கு மாத்திரமே நான் இந்த கமிட்மெண்ட்டை தருவேன். அதற்கப்புறம் வரவங்களுக்கு என்னால் நேரம் இருந்தால் மட்டுமே தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைவு செய்கிறேன்.